Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சிக்ஸ்த்து டு டென்த்துக்கு உண்டான அந்த பிஇடி புக்கு வந்து வெளியிட்டிருக்காங்க. உடற்கல்வி ஆசிரியர்களுக்கு உண்டான அந்த பிஇடிக்கான ஒரு டெக்ஸ்ட் புக் வந்து வெளியிட்டிருக்காங்க தமிழக பள்ளி கல்வித்துறை. இதுதான் ஃபஸ்ட் டைம், இப்போ முதல் பதிப்பு இதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வெளியிட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஆறாம் வகுப்புலேருந்து பத்தாம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய அந்த பிஇடி புக்கு. ஸோ அப்போ புக்கு வெளியிட்டிருக்காங்கன்னா கண்டிப்பாக ஆல்ரெடி எக்ஸாம் இருக்குது. பட் இதுக்கு முன்னாடி எக்ஸாம் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் இருக்கும், அது ஜென்ரல் கொஷின் அந்த மாதிரி இருக்கும். பட் இப்போ டெக்ஸ்ட் புக் இருக்கிறதுனால இதிலிருந்து நமக்கு தேர்வில் வினாக்கள் வந்து இடம்பெறும். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் வகுப்பு ஒன்று முதல் ஐம்பத்தி மூணு பக்கங்கள் இருக்குது. ஓகேங்களா? பேஜ் நம்பர் கொடுத்துருக்காங்க. செவன்த்து எயித்து நைன்த்து டென்த்து வரையும் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதுதான். பட் இது வந்து ஓவராலாக கொடுத்துருக்காங்க சிக்ஸ்த்து டு டென்த்து. பட் நமக்கு புக்கு வந்து கிளாஸ் வைஸ் தனியாக மேபி வந்து கவர்மெண்ட் வந்து இதுக்கு மேலே பிரிண்ட் பண்ணி ரெடி பண்ணி கொடுக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆறாம் வகுப்பில் என்னென்ன கொடுத்துருக்காங்க, சில நான் நிறைய வந்து ஜென்ரல் வந்து சில டாபிக்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அந்த ஆசனங்கள், உடற்கல்வி பற்றின சில இதெல்லாம் நிறைய வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா தெரியும் நமக்கு வந்து இந்த யோகாசனம் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது. ஓகே, இப்போ வந்து நம்ம மெயினாக வந்து பாடத்திட்டம் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒவ்வொரு இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நாற்பது நிமிடங்கள் இருக்குது. அதில் வந்து ஒவ்வொருத்துக்கும் என்னென்ன நிமிஷங்கள் என்னென்ன பண்ணணும், ஒவ்வொரு குறிப்பிட்ட டாப்பிக்கு எத்தனை நிமிஷம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ரைட். இப்போ நமக்கு வந்து இந்த சிக்ஸ்த்துக்கு வந்து பொருளடக்கம் பாடங்கள் இருக்குல்ல நமக்கு டெக்ஸ்ட் புக்கில், அது போல். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம்னா தலைப்பு உடற்கல்வி அறிவு அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. உடல் வளர்ச்சி அப்படிங்கிறது ஒரு செகண்ட் லெசனாக கொடுத்துருக்காங்க. விளையாட்டு கல்வி ஒரு நாலு லெசன், நாலு அஞ்சு ஆறு லெசன் ஏழு இருக்குது. ஓகேங்களா? ரைட். இது வந்து சிக்ஸ்த்துக்கு உண்டானது. இது போல் வந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும் வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறவங்க எடுத்து பாருங்கள். இதுதான் ஃபஸ்ட் டைமாக வந்து ஒரு டெக்ஸ்ட் புக்கு பிஇடிக்கு வந்து வெளியிட்டிருக்காங்க. இது உண்மையிலேயே நல்ல விஷயந்தான். உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.